இந்தியா தற்பொழுது வல்லரசாக மாறும் காலம் வந்துவிட்டது. அது எப்படி அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவிலிருந்து புட்டின் அவர்கள் நேரடியாக இந்தியாவுக்கு வந்துட்டாருங்க. அவர் வந்ததோடு இல்லாமல் இந்திய இராணுவத்துக்கு தேவையான தொழில்நுட்ப ரகசியங்களை நாங்கள் டிஓடி மூலமாக தரோம். மேலும் எரிபொருள், எரிசக்தி துறை, பொருளாதாரத்துறை, பொருளாதாரம் அனைத்திலும் நாங்கள் இந்தியாவுடன் ஒத்துழைக்க தயார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தங்கள், விண்வெளித்துறை அப்படின்னு பல துறைகள், அணுசக்தி துறை எல்லாவற்றிலும் நாங்கள் வந்து இந்தியாவோட நல்லா வந்து வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, இருநாட்டு அறிக்கை. இதன் மூலம் இந்தியாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொன்னால், இந்தியா Su-57 இதெல்லாம் வந்து வாங்கும் பொழுது என்ஜின் தொழில்நுட்பம் இந்த மாதிரி சில கிரிட்டிக்கலான டெக்னாலஜிஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து ஷேர் ஆயிருங்க. ஆல்ரெடி இந்தியா வந்து காவேரி என்ஜினை தயாரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அதில் பல கட்டங்களை இந்தியா கடந்து வெற்றிகரமாக வந்துருச்சு. இனி கிட்டத்தட்ட வந்து அதை பறக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான். காவேரி என்ஜின் எதில் வந்து ப்ராப்ளத்தில் இருக்குது அப்படின்னா, த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோவுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம், நம்மளுக்கு வந்து அந்த பிளேடு வந்து தயாரிக்கிறதுல வந்து நிக்கல் பிளேடு இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தயாரித்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் தான் இருக்கோம். இதுக்கு வந்து சிங்கிள் கிறிஸ்டல் பிளேட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிளேட் டெக்னாலஜியே நம்ம இப்போது கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு மேலும் ஒரு சிஎம்சி கோட்டிங் டெக்னாலஜி வந்து தேவைப்படுது. அந்த கோட்டிங் டெக்னாலஜி இந்த மாதிரி சில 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 விஷயங்களை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணணும். நம்ம வந்து ஆரம்பத்தில் மருட்ங்கிற ஃப்ளைட்டை எப்போவோ தயாரிச்சிட்டோம் 1980லேயே. ஆனால் அதுக்கு பிறகு நம்ம ஒரு என்ஜினை தயாரிக்கிறதுக்கு இத்தனை ஆண்டுகள் முயற்சி செஞ்சும் நம்ம அந்த வந்து இன்னும் ரீச் பண்ண முடியல. 2025 வந்து முடிய போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம வந்து இன்ஜினை வந்து இன்னும் தயாரிக்காமல் சாஃப்ரான் கூட வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காவேரி என்ஜின் வந்து இப்போ வந்து ஒரு பறக்கிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அதை வந்து நம்ம வந்து ஒரு ட்ரோனில் வந்து செட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து இப்போது பறக்க விட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னமும் நம்ம ரஃபேல் மாதிரி தேஜாஸ் MK2 இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம வந்து இன்னும் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். தேஜாஸ் வந்து துபாயில் வந்து நம்மளுக்கு ஒரு விபத்து நடந்தது, அது ஒரு வருத்தமான விஷயம். இந்த மாதிரி பல டெக்னிக்கல் விஷயங்கள் அது எதுக்காக ஏற்பட்டது, இன்னும் நம்ம என்ஜினில் என்னென்ன மாற்றங்களை செய்யணும், இன்னும் நம்ம ஃப்ளைட்டில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் போன்றவை இது மாதிரி விஷயங்களை நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஈஸியாக டிஓடி மூலமாக நம்ம வந்து வாங்கிக்க முடியும்.
ஒன்லி நம்ம வந்து ஃபண்டு வந்து நம்ம வந்து அதுக்காக செலவு பண்ண தயாராக இருக்கணும். மேலும் நம்ம வந்து 5th gen ஃப்ளைட்டை வந்து நம்ம ஆம்காங்கிற இதில் வந்து நம்ம இங்கேயே தயாரிக்கிறதுக்கான முயற்சியிலையும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஸ்டேஜும் வந்து இன்னும் வந்து ஒரு பேப்பர் ஸ்டேஜில் தான் இருக்குது. கொஞ்சம் அது ரெடி பண்ணி வர்றதுக்கு இன்னும் ஒரு 10 இயர்ஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம எதிரி நாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு இல்லாத பாகிஸ்தான், சீனா போன்ற இப்போ வங்கதேசமெல்லாம் இந்தியாவை வந்து மிரட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து 5th gen ஃப்ளைட்டை வந்து கண்டிப்பாக வந்து மேக் பண்ணணும். ஏன்னா அவங்க 6th gen அப்படிங்கிற ஃப்ளைட்டு மாதிரி போயிட்டாங்க. நம்ம இன்னும் 5th ஜென்லேயே வந்து இன்னும் இருக்கோம். இப்போ நம்ம செமிகண்டக்டர் டெக்னாலஜிலையும் வந்து இப்போது விக்ரம்ங்கிற செமிகண்டக்டர் வந்து உருவாக்கிட்டோம். நம்ம வந்து இஸ்ரோ வந்து ஒரு செமிகண்டக்டர் வந்து 32 பிட்டில் வந்து உருவாக்குனாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ காவேரி இன்ஜினை நம்ம மேலும் மேம்படுத்தி நம்ம தேஜாஸ் கூட செட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், காவேரி இன்ஜினை வந்து ஒரு ட்ரோனில் செட் பண்ணி பறக்க விட்டுருக்கோம், கதக்ங்கிற ட்ரோனில். அந்த ட்ரோன் மூலமாக இப்போ வந்து அது வந்து டெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொழுது நம்ம ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் அதிக அளவு இறக்குமதி செஞ்சு சுத்திகரித்து மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை வந்து ட்ரம்ப் வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தடுத்தார். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், அவங்களே அமெரிக்காவே எங்ககிட்ட யுரேனியம் வாங்குறாங்க, இந்தியாவுக்கு வந்து அதுக்கான இது இல்லையா, எரிபொருள் வாங்க உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பல கிரிட்டிக்கலான விஷயங்களை ராஜதந்திர நடவடிக்கை மூலமாக மோடி அவர்கள் வந்து எதிர்கொண்டுக்கிட்டு இருக்காரு. நாட்டை மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து ஒரு உறுதியான மனப்பான்மையோட செயல்படுறாரு. அதுக்கு நாம் ஒன்லி இப்போது ஆதரவு நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். தமிழ்நாடு ஆல்ரெடி தொழில்துறையில் நல்ல முன்னேற்றத்தில் போயிருக்கு. அதுக்கு காரணம் இங்கே இருந்த தலைவர்களான எம்ஜிஆர், கலைஞர் போன்ற சிறந்த தலைவர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. காமராஜர்லேருந்து நல்ல தலைவர்கள் இங்கே இருந்தாங்க. அது போல் ஒரு நல்ல தலைவர் மோடி, அவர் நாட்டை முன்னேற்றத்திற்காக தைரியமான முடிவுகளை எடுத்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலை வந்து மாறணும். எப்படியும் நம்ம வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுல கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். நீதித்துறை வந்து ஆர்டர் போட்டும் கூட மக்கள் வந்து அதை வந்து எடுக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான்.
உலக அரசியலில் இந்தியா ஒரு சரியான ஒரு நிலையை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம இயற்கை யோகா இந்த மாதிரி பல விஷயங்களை உலகுக்கு வந்து வந்து வழங்கிட்டு இருக்கோம். ககன்யான் விண்வெளி திட்டம், இப்போது ராக்கெட்டுகள் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு விண்வெளி வீரர் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டார். அடுத்து ககன்யானை செயல்படுத்த போகிறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சந்திராயன் 2, 3, 1 இதில் எல்லாம் பெரிய சக்ஸஸ், ட்ரோன் எதிர்ப்பு, இந்த மாதிரி பல நவீன விஷயங்களை இந்தியா வந்து ரீச் பண்ணிக்கிட்டு புதுசு புதுசாக அப்டேட் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய வெற்றி பெற்று உலகத்துக்கு நிரூ.